அன்பு நேயர்களே, நாம் பார்ட் டூவுக்குள் வந்திருக்கின்றோம். செம்மணியும் குருக்கள் மடமும் ஒன்றா என்ற ஒரு காணொளிக்குள் வந்திருக்கின்றோம். ஏற்கனவே நாம் சொன்னது போன்று சாட்சியின் செம்மணியின் ஒரு சாட்சியாளர் இன்னும் சிறைக்குள் சென்று மரண தண்டனை கொடுத்த கைதியாக இருக்கின்றார். சோமரட்னவின் மரண தண்டனை பற்றிய செய்தி ஒன்று கடந்த வருடத்துக்கு முற்பகுதியில் வெளியானது. அவரோடு கைதானவர்கள் எங்கே, என்ன நடந்தது போன்ற கேள்விகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களின் நினைவை போல மறந்து போயிற்று. மக்களுக்கு அது தெரியல, அப்பப்ப வந்து வந்து போறதுதானே. அதாவது ஒரு நீருக்குள் ஆமையொன்று தலைவை தலையை தன் தலையை காட்டுவதும் புதைப்பதும் போன்றுதான் இந்த செம்மணியும் நடந்து கொண்டிருக்கின்றது. உலகளவில் நிரூபிக்கப்பட்ட இந்த குற்றம் அல்லது இனம் ஒன்றை கூட்டு படுகொலை செய்தமைக்கான ஆதாரம் செம்மணி புதைக்குழிக்குள் தான் வருகின்றது, வேறு எங்குமே வரவில்லை. நாம் இன்னொரு விடயத்தையும் கேட்கலாம் இல்லை, இதில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச குற்றவியல் மன்றங்களில் விசாரிக்கப்படுவதும் தண்டனைக்குள்ளாக்கப்படுவதும் அண்மை காலம் வரை நடந்து கொண்டே வருகின்றது. ஆனால் அது இன்னும் நமக்கு நடந்த பாடில்லை என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவூட்டுகின்றோம். நாம் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லலாம். சரி, செம்மணி மட்டும்தானா புதைகுழி என்கின்ற போது இல்லை, இன்னும் இருக்கின்றது, அதையும் சொல்ல வருகின்றோம். இது இலங்கையில் இடம்பெற்ற உள்ளக விசாரணை ஒன்றின் நம்பிக்கை தன்மையையும் பொறுப்பு கூறும் போக்கையும் எடுத்து காட்டவும் கைவசம் உள்ள சிறந்த ஆதாரங்களில் ஒன்று. ஆதாரமா இல்லையா? ஒரு பொறுப்பு கூறல் ஒன்று வருகின்ற போது அது ஆதாரமாக காட்டுறதுக்கு செம்மணி ஒரு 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 பயங்கர ஆதாரம். கிருசாந்தி குமாரசாமி கிருசாந்தி குமாரசுவாமி புதைக்கப்பட்ட பிரதேசத்தில் மேலும் நானூறு முதல் ஐநூறு சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச தனது சாட்சியத்தில் எழுத்து வடிவமாக தெரிவித்திருக்கிறார். அதை நாம் கொண்டு செல்ல வேணாமா? செம்மணியில் வெகுஜன புதைகுழி தோண்டப்பட்ட நேரத்தில் ஐந்து பேர் கொண்ட குழு பதினைந்து பாதுகாப்பு படையினரை பொறுப்பு கூறியதோடு நான்கு இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் குழுவின் அறிக்கை வெளியிடப்படவில்லை. மாறாக இரண்டாயிரம் ஆண்டு ஜூலை மாதம் சட்டமாதிபர் அலுவலகத்தில் இருந்த அரசாங்கத்தின் சிரேஷ்ட சட்டத்தரணி மொஹான் பீரிஸின் ஏற்பாட்டில் சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒரு இனம் ஒன்றின் புதைகுழிக்கு காரணமானவங்களை நீ பண குடிப்பியா? எந்த ஒரு சட்டம்? பின்னர் நான்கு பேரும் பதவி உயர்வு பெற்றனர். இது எப்படி இருக்குது?
நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்படுகின்ற போர்க்குற்றவாளி, இன ஒரு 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 இனம் ஒன்றின் படுகொலைக்கான காரணி, அவனுங்களுக்கு நீ பணம் கொடுக்கறீங்களாம். பின்னர் சட்டமாதிபர் பதவிக்கு உயர்த்தப்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி பீரிஸ் இலங்கைக்கு எதிராக மனித உரிமை குற்றச்சாட்டுகள் எழுந்த போது அரசாங்கத்தின் பிரதான சட்ட ஆலோசகராக இருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிரதம நீதியரசர் பதவியிலிருந்து சர்ச்சைக்குரிய வகையில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட கௌரவ ஷிராணி பண்டாரநாயக்கவிற்கு பதிலாக மொஹான் பீரிஸை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்ற மாமன்னர் மன்னாதி மன்னர் நியமிக்கின்றார். அன்று அவர் நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியாக செயல்பட்டார். செம்மணி புதை குழியில் அறுநூறு பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்பதும் ஒரு ஆதாரமாக வேறு ஒரு தரப்பு செய்தியும் சொல்லுகின்றது. செல்வி கிருசாந்தி படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கு முன்னர் நீங்கள் ஏதாவது கூற போகின்றீர்களா என நீதிபதி கேட்டதற்கு சோமரட்ன ராஜபக்ச என்னும் சாட்சியாளர் இராணுவ அதிகாரி வழங்கிய பதில், செம்மணி படுகொலையை வெளிக்கொணர்ந்ததிலிருந்து சுமார் நானூறு தொடக்கம் அறுநூறு வரையான இளைஞர் யுவதிகள் கொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் புடை புதைக்கப்பட்டுள்ளதாக கிருசாந்தி வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட அவர் வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். அதே போல ஜெயவர்தன, துடுகல்ல, உதயகுமார, லலித் கோவாகை கோவகே, அப்துல் நசார் ஹமீத் சமரசிங்க உட்பட இருபது இராணுவ அதிகாரிகளையும் சூத்திரதாரிகளாக அவர் அடையாளம் காட்டியிருக்கின்றார். இப்போ சொல்லுங்கள், இது ஒரு தகுந்த ஆதாரமா இல்லையா? செம்மணி என்பதை பத்தி நான் நிறைய விரிவாக ஒரு பார்ட் நான்கு வரையும் சொல்லி புதிதாக இரண்டை கொண்டு வந்திருக்கின்றோம். செம்மணி என்பது எமக்கு கிடைக்கின்ற ஒரு வரப்பிரசாத சான்றிதழ், சாட்சி, ஆதாரம். அட இதை நீங்க ஐசிசி கொண்டு வந்தா இங்க என்னடா சாதிக்க போறீங்க? இதை கொஞ்சம் ஆவேசமா கேட்கறதால யாரு மேல கோபம் கொள்ளாங்க. அட இதுல ஒரு தீர்வு காணலன்னு சொன்னால் நீங்க ஒருபோதும் காண மாட்டீங்க. இப்ப இன்னொன்று சொல்ல வரமே, இறுதி யுத்தத்தில் ஆஹ் என்னது மன்னார் பகுதி, மன்னாரா ஆஹ் கிளிநொச்சி பகுதின்னு சொல்லலாமா? ஆஹ் கிளிநொச்சி பகுதி தான் நாம சரியா எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஆஹ் சரியாக அது நாம எடுத்துக்கொள்ளலாம், கிளிநொச்சி தான் சொல்லலாம். சரியாக சொல்ல என்றால் கிளிநொச்சி பகுதிக்குத்தான் நாங்கள் இறுதி யுத்தத்தின் ஆஹ் நந்தி நந்தி கடல் இல்லையா? நந்தி கடல் வாயில வந்து சொல்லுவான், நந்தி கடல் எல்லை வரையுமான ஆஹ் முல்லைத்தீவு பகுதி என்று சொல்லலாம். அந்த பகுதிக்குள் அரை உசில், கார் உசில், இந்த கா அரை உசிர் இல்ல கால் உசிர், அரை உசிர், முக்கால் உசிராக வெக்க தோண்டி புதைக்கப்பட்ட எலும்புகள் எங்கே, எச்சங்கள் எங்கே? அதை சீனாவின் ஒரு கெமிக்கல் கொன்று அழிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அங்கு ஆதாரம் நமக்கு கிடைக்காது. எந்த குழி தோண்டப்பட்டாலும் முல்லை கிளிநொச்சி பகுதிக்கு நமக்கு ஆதாரம் கிடைக்காது. எமக்கு கிடைத்திருக்கின்ற ஆதாரம் நாட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே ஒரு பொறுப்பு கூறல் என்று வருகின்ற ஒரு சாட்சியும் ஆதாரமாக அது பதியப்பட்டிருக்கின்றது. இதோ கூட ஒரு ஆதாரம் சேஃபிய இனத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஆதாரம் தான். இந்த மாதிரி ஆதாரம் ஒன்று எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நாங்க எங்கிருந்து இதை நாங்கள் பெறப்போகின்றோம் என்ற ஒரு கேள்வி எங்கள்கிட்ட வருது இல்லையா? நாங்கள் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் இவர்களை ஒரு சர்வதேச ஐசிசிக்கு வரையும் கொண்டு போகாம நாங்கள் எதை சாதிக்க போறோம்? அப்ப ஆக தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றதுக்கான ஒரு தகுந்த ஆதாரபூர்வமாக இருக்கின்றது. இது முடிஞ்சிட்டோமா? இப்ப இதை முடிப்போமா? ஆக கிருசாந்தி மட்டுமல்ல, செம்மணி புதைக்குழி என்பது எங்கள் கைவசம் கிடைத்திருக்கின்ற ஒரு தகுந்த ஆதாரத்துக்கு அப்பால் உள்நாட்டு பொறுமு பொறிமுறை மூலம் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரலாற்று ஆதாரம், உலகம் உள்ளவரையும் பதியப்பட்ட ஒரு ஆதாரம். தூக்கு தண்டனை கைதிகள் உள்ளும் இருக்கின்றார்கள். இவங்களை ஒருபோதும் இந்த அரசாங்கம் விடுதலை செய்ய மாட்டாது. அடுத்த முறையும் வரப்போகின்ற ஜேவிபி அரசு ஒருபோதும் விட்டு கொடுக்காது. இதை நாம் எழுதி பார்ப்போமா? அப்ப ஆக எங்களுக்கு ஒரு தகுந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அது கிடைச்சிருக்குது. நாங்க இவங்களை இந்த ஆதாரத்தின் அடிப்படையில யாரை தண்டிக்கலாம்? கொலை கொலை குற்றம் அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ளவங்களை தண்டிக்கலாம், அந்த ஆட்சியாளர்களை தண்டிக்கலாம், ஐசிசி வரையும் கொண்டு போகலாம். உலக சந்தை, நான் சொல்லுவேன் சந்தை என்றுதான், இந்த ஐநாவெல்லாம் இப்ப இந்த சந்தை தானே, உலக சந்தை வரையும் கொண்டு போய் நமக்கு தேவையான ஒரு ஆதாரத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்கலாமா இல்லையா? கொடுக்கலாம். அப்ப ஆக ஆதாரம் இருக்குதானே. இப்ப நாம இப்ப மட்டக்களப்பு மாவட்டம் குருக்கல் மடத்துக்கு வருகின்றோம். குருக்கல் மடம் மனித புதைகுழியை அகழ்வாராய்ச்சி செய்வதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள ஆலோசகர் நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு சி ஜே எம் ஓ களுவாஞ்சிக்குடி நீதவான் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இதுதான் அந்த ஹைலைட் வருகிறதா? இதுக்குள்ள ஏன்டா இதை கொண்டு வரோம் என்றால் நாங்கள் சொல்லிப்பட்டு தான் சொல்லுவோம். கடந்த தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதி அன்று ஹஜ் யாத்திரையை முடித்துக்கொண்டு வீடு திரும்பும் ஹஜ் யாத்திரிகர்கள் மற்றும் வர்த்தகர்களை கடத்தியமை, கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் கொன்று புதைத்ததாக கூறப்படும் வழக்கு நீ களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கௌரவ நீதி நீதிபதி அவர்கள் வழங்கிய கட்டளைத்தான் நான் உங்களுக்கு இப்போது படித்து காட்டினேன். முந்தைய விசாரணையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு சட்டமாதிபர் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஓஐசிக்கும் ஒரு கட்டளை கொண்டு மஜிஸ்ட்ரேட் அவர்கள் ஒரு சம்மன் அனுப்பியிருந்தார்கள். நீங்கள் தோன்றி ஒரு பெரிய ஆதாரபூர்வமான சாட்சிகளையும் சமர்ப்பி சமர்ப்பணங்களையும் சமர்ப்பிக்கவாறு அந்த நீதி நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டிருந்தது. அதன்படி காணாமல் போனோர் அலுவலகத்தின் சட்ட பிரதிநிதிகளும் போலீஸ் தலைமை அதிகாரியும் மற்றும் நீதிமன்றத்தில் கடந்த வாரம் ஆஜராயிருந்தார்கள். நேற்று, அதாவது நேற்றுன்னு சொல்ல அந்த நமக்கு பழைய செய்தி இது, நாம் இரண்டையும் சேர்த்து சொல்வதால் நேற்று என்று வருகின்றது. ஆனால் அது கடந்த ஒரு வாரம் ஆயிற்று. குருக்கல் மடம் மனித புதைக்குழியை அகழ்வாராய்ச்சி செய்வதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள ஆலோசகர் நீதித்துறை மருத்துவத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே கட்டளையிட்டதுக்கு அமைய நீதிமன்றத்தில் முன்னிலை முன்னிலை ஆகுமாறும் ஏற்கனவே அவங்களை கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி காணாமல் போனோர் அலுவலகத்தின் சட்ட பிரதிநிதிகளும் போலீஸ் தலைமை அதிகாரியும் நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தனர். இருப்பினும் சட்டம் அதிபர் சார்பாக யாரும் முன்னிலை ஆகவில்லை. காணாமல் போனோர் அலுவலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி குருக்கல் மடம் மனித புதைக்குழி முறையாக தோண்டப்பட வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை அலுவலகம் தொடர்ந்து நிலை நிலைநிறுத்துவதாக நீதிமன்றத்தை தெரிவித்தார்கள். குருக்கல் மடத்தில் சந்தேகத்திற்கிடமான இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டால் தங்கள் அலுவலகம் பார்வையாளர்களாக செயல்பட தயாராக இருப்பதாக சட்டத்தரணிகள் மேலும் தெரிவித்திருந்தார்கள். இந்த வழக்கில் ஆஜரான சட்டத்தரணிகள் மேற்படி சமர்ப்பிப்பை கருத்தில் கொண்டு குருக்கல் மடம் மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சி செய்வதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள ஆலோசகர் நிதித்துறை அட்வைசர் அவங்களுக்கு கௌரவ நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏழாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு வீடு வந்திருந்த போது, அதாவது வியாபாரிகள் அவங்களோட குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு வீதியில் குருக்கல் மடம் என்னும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில்தான் இந்த காணொலியை நாங்கள் தருகின்றோம். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, எத்தனை தொண்ணூறாம் ஆண்டு நடந்த சம்பவத்துக்கு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கௌரவ நீதிபதி அவர்கள் குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைக்குழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு மன்றுக்கு அறிக்கையிடுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளையாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், தொல்லியல் திணைக்களம், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், தடவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகம் என்பன தமது ஆய்வுகளை மேற்கொண்டு குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை முடிவுறுத்தி மன்றுக்கு திட்டவரவையும் சமர்ப்பித்திருந்தனர். இந்த நிலையில் மன்றுக்கு சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் குறித்த விடயம் தொடர்பில் சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்று அதனை நீதிமன்றக்கு அறிவிப்பதற்கு தவணை ஒன்றை வழங்குமாறும் மன்றுக்கு தெரிவித்திருந்தனர். அதன் பிரகாரம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபதில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டம் அதிபரினால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைக்கு அமைவாக குறித்த வழக்கானது கிடப்பிலிடப்பட்டிருந்தது. அப்ப இரண்டாயிரம் ஆண்டு தான் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட நினைக்கிறேன்னா, இந்த பின்னணியில் இவ்வழக்கின் முறைப்பாட்டாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக பதினொன்று ஏழு இந்த கடந்த இந்த மாதம் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி ஆகிய அன்று குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணியால் சட்டத்தரணிகளால் களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல், அதாவது மோஷன் நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கானது திறந்த மன்றில் அழைக்கப்பட்டது. இதன் போது முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் முன்னிலையாக இருந்த சட்டத்தரணிகளின் சமர்ப்பணம் மற்றும் வழக்கீட்டை மிக நுணுக்கமாக ஆராய்ந்த நீதிமன்றமானது முறைப்பாட்டாளரின் முறைப்பாட்டானது நிதி நீதிமுறையாக அணுகப்படாமல் நிலுமையாக உள்ளமையானது நீதியின் நீதியின் பால்பட்டதல்ல நீதியின் நீதியின் பால்பட்டதல்ல எனினும் எனும் அடிப்படையில் குறித்த வழக்கை எதிர்வரும் இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தவணையிடுவதாகவும் குறித்த தினத்தில் மன்றில் முன்னிலையாகுமாறு சட்டம் அதிபருக்கும் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்துக்கும் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கும் அறிவித்து அனுப்புமாறு கட்டளை ஆக்கியிருந்தார்கள் களுவாஞ்சிக்குடியின் கௌரவ நீதிபதி அவர்கள். குறித்த வழக்கில் முறைப்பாட்டாளர் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகள் ஒரு நான்கு ஐந்து பேர் மன்றில் தோன்றுகின்றார்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குருக்கல் மடம் கூட்டு புதைகுழி வழக்கு தொடர்பாக தரப்பினருக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார். தொண்ணூறு ஏழு பன்னெண்டு அன்று ஹஜ் கடமையை முடித்துவிட்டு வீடு திரும்பியவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டதாகத்தான் ஆஹ் இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் ஒருவரான அப்துல் மஜீத் அப்துல் ரஹூப் களுவாஞ்சிக்குடி காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்திருக்கின்றார். இவர் காத்தாங்குடியை சேர்ந்தவர். இந்த புகாரின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் பதினான்காம் ஆண்டு கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த விஷயத்தை கருத்தில் கொண்ட மாண்புமிகு நீதிவான் அவர்கள் சந்தேகப்படும் கூட்டு புதைக்குழி இடத்தை ஆராய்ச்சி செய்து நீதிமன்றில் அறிக்கையிடுமாறு நீதிமன்றத்தில் அறிக்கையிடுமாறு நீதிமன்றில் அறிக்கை அளிக்க தொடர்புடைய அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டார். இந்த உத்தரவுக்கு இணங்க நில அளவை துறை, புவியியல் மற்றும் சுரங்க பணியகம், தொல்பொருள் துறை, காணாமல் போன அலுவலகம் மற்றும் தடவியல் மருத்துவம் மற்றும் நச்சியல் துறை ஆகியவை அந்தந்த விசாரணைகளை மேற்கொண்டன. இந்த அதிகாரிகள் முதற்கட்ட நடைமுறைகளை முடித்து ஒரு கூட்டு புதைகுழி என்று நியாயமான முறையில் சந்தேகிக்கப்படும் பகுதியில் அகழ்வாராய்ச்சி பெறுவதற்கான வரைவு முனை வரைவு முன்மொழிவு ஒன்றை கௌரவ மன்றில் அவர்கள் சமர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். பின்னர் களுவாஞ்சிக்குடி காவல் துணையினர் இந்த விவகாரம் தொடர்பாக மாண்புமிகு சட்டம் அதிபரிடம் சட்ட ஆலோசனைகளை கோரியதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு களுவாஞ்சிக்குடி காவல் நிலைய ஆல கால களுவாஞ்சிக்குடி காவல்துறையில் வழங்கிய ஆலோசனைக்கு அமையவே வழக்கு நிலுவையில் இருந்திருக்கின்றது. தொடர்ந்து இந்த வழக்கு நிலுவையிலே இருக்கின்றது. கிழக்கிலும் இன்று கண்டுகொள்ளப்படாத படு படுகொலைகள் பல இருக்கின்றன. கிழக்கிலும் கண்டுகொள்ளப்படாத படுகொலைகள் தோண்டப்பட வேண்டிய பல பல புதைக்குழிகள் உள்ளன. அதற்கு நாங்கள் சம்பூரை எடுத்துக்கொள்ளலாம், கிட்டத்தட்ட ஆஹ் மூதூர் சந்தியையும் எடுத்துக்கொள்ளலாம். அவற்றுக்கு நீதியை வேண்டித்தாம் நாம் எமது எமது நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியம் இந்த பத்திரிகையாளர் மாற்றம் அன்றைக்கு சொல்லியிருந்தான். அதாவது நாம் தமிழர் அமைப்பொன்று ஒரு இமையை அமைப்பொன்று தமிழர் சார்பாகவும், குரல் அமைப்பொன்று ஒன்று முஸ்லிம்கள் சார்பாகவும், இப்படியான இரண்டு கோணங்களில் இந்த விடயத்தை கையாள போகின்றார்கள். ஆஹ் மற்றும் ஆஹ் மேலும் அவர்கள் பல பல விடயங்களில் அவர்கள் செய்ய வந்தாலும் கூட இது ஏகப்பட்ட விடயங்கள் இன்னும் இருக்கின்ற இந்த விடயத்தில் நாம் அடுத்த கட்டமாக பார்ட் மூன்றுக்குள் செல்ல வேண்டும். இந்த இரண்டு அதாவது இரண்டு அணிகளும் இரண்டு விடயத்திலே கையாளுகின்றார்கள். கிழக்கிலும் முஸ்லிம்களில் போலீசார் கூட ஒரு நூத்தி ஐம்பது போலீசார் கூட புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆஹ் திருக்கோயில் பக்கமாக. அதுக்கும் ஆதாரம் இல்லை, சொல்லப்படுகின்றதுதான். கண்ணை அதாவது திருக்கோயில் பகுதியிலும் இந்த இந்த வேளையில் இந்த செய்தியை சர்வதேசத்துக்கு, தேசிய அரசாங்கத்துக்கும் சர்வதேச அரங்கிற்கும் கொண்டு செல் கொண்டு வருவதற்கு நாம் இந்த ஊடக சந்திப்பை செய்திருப்பதாகவும் நான் தமிழர் அமைப்பு ஒன்று கடந்த வாரமே சொல்லி இருந்தது. எப்படி பார்த்தாலும் ஆஹ் குறிப்பாக இரண்டு ஆறு தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனை பிள்ளையார் கோயிலும் இருக்குது கொலையெல்லாம். அப்ப இன்னும் பல கொலைகள் இந்த பட்டியலில் இருப்பதால் நாம் பார்ட் மூன்றுக்குள் வர இருக்கின்றோம். நண்பர்களே, அன்பர்களே, உறவுகளே, ஆஹ் நாம் இப்ப இந்த கொண்டு வருகின்ற விடயங்கள் அத்தனையும் குருக்கள் மடமும் ஆஹ் செம்மணியும் ஒன்றாக என்று வருகின்றோம். என் செம்மணி வருகின்ற போதுதான் இந்த குருக்கள் மடத்தையும் இவர்கள் கொண்டு வருவார்கள் முஸ்லிம் பக்கம் இருந்தாங்க. இதை நாம் சரியாக சொல்ல போனால் இது ஒரு அதாவது செம்மணி வருகின்ற போதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லை, நீருக்குள் ஆமை ஒன்று, நீர் ஆமை ஒன்று தனது தலையை உயர்த்தி காட்டுவது போன்று காட்டுவதும் மறைவதும் காட்டுவதும் மறைவதும். செம்மணி வருகின்ற போது இந்த குருக்கள் மடத்தையும் கையில் எடுக்கின்றார்கள். இதில் எங் குருக்கள் மடம் எந்த அளவுக்கு வெற்றி அளிக்க போகின்றது, அது எந்த அளவு வெற்றி சாத்தியம், இதை பற்றி நாம் பார்ட் மூன்றில் ஆரம்பிப்போமா? நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.